கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் குற்றமும் என் கோலாடிக் குறுகப் பெறா தடவரத்தோள் சக்கரபாணி சார்ங்கவில் சேவகனே. வைகாசி தேய்பிறையில் வருவதுதான் அபரா ஏகாதசி. அது ஜூன் 2ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என மாதத்துக்கு 2 ஏகாதசிகள் வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. அதுக்கு தனியாக கதைகளும் இருக்குது. வைகாசி மாதம் தேய்பிறையில் வர இந்த ஏகாதசிக்கு அபரா ஏகாதசின்னு பேர். அபரா அப்படின்னா அளவில்லாதன்னு பொருள். இப்போது இந்த ஏகாதசியில் நம்ம விரதம் இருந்தால் நம்மளுக்கு அளவில்லாத அருளும், அதாவது பெருமாளுடைய அருளும் அளவில்லாத செல்வங்களும் கிடைக்கும். நம்ம மன அமைதியும் இருக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் ஏகாதசி விரதம் கடைப்பிடிக்கிறாளோ அவளுக்கு செஞ்ச பாவங்கள்லாம் போய் அந்த அவள் வேண்டுற வேண்டுதல்களும் நிறைவேறும்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்கிறார். விரதம் எப்படி இருக்கணும்னா உடலும் மனசும் தூய்மையாக இருக்கணும். இருக்கவா காத்தாலே எழுந்திருந்து குளிச்சுட்டு பெருமாள் படத்துக்கு மாலையை போட்டு நெய் தீபம் ஏற்றணும். பெருமாள் கோயில் இருந்தால் அங்கே போய் பெருமாளை சேவிக்கணும். அப்புறம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரி ஓம் நமோ நாராயணாய, அச்சுதம் கேசவம் கிருஷ்ணதாமோதரம் ராமநாராயணம் ஜானகி வல்லபம், ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இப்படி நம்ம பெருமாளை துதிச்சுட்டே இருக்கணும். இந்த அபரா ஏகாதசியை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் வருது. ஸ்ரீகிருஷ்ணரும் மகாராஜா யுதிஷ்டரும் ஒரு தரம் பேசிகிட்டு இருக்கா. அப்போது யுதிஷ்டர் கேட்குறார், ஸ்ரீகிருஷ்ணா எனக்கு இந்த அபரா ஏகாதசியை பற்றியும் அதனுடைய பலன்களையும் பற்றி சொல்லுன்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு கதை மூலமாக கிருஷ்ணர் அவருக்கு பதில் சொல்கிறார். அம்பரீஷன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அவர் பெருமாளுடைய அதிதீவிர பக்தர். வருஷம் முழுவதும் தவறாமல் ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணுவை சேவிச்சுட்டே இருந்தார்.
ஒரு முறை ராஜா என்ன பண்ணார்னா, ஏகாதசி விரதம் இருந்தார். அதை முடிக்கிற நேரம் வந்தது. அவர் நாள் முழுதும் விரதம் இருந்து ரொம்ப களைப்பாக இருந்தார். அப்போது துர்வாச முனிவர் வந்திருக்கிறதாக அந்த வாயில் காவலன் வந்து சொல்கிறான். உடனே என்ன பண்ணுறார், ஓடோடி போய் துர்வாச முனிவரை அழைச்சின்னு வர்றார். துர்வாச முனிவர்கிட்ட நீங்கள் என் கூட தான் இன்றைக்கி உணவு அருந்தணும் அப்படின்னு சொல்கிறார். துர்வாச முனிவரும் ராஜா கேட்டுன்ற மாதிரி நானும் உங்களுடைய உணவு அருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இரு நான் போய் நதியில் போய் நீராடிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஆனால் அந்த துர்வாச முனிவர் நேரத்துக்கு வரவே இல்லை. அந்த விரத காலம் முடிகிறதுக்குள்ளே ராஜா விரதத்தை முடிச்சுட்டு அந்த உணவை அருந்த வேண்டும். இல்லைன்னா விரதத்துக்கு பங்கம் வந்துடும். அதாவது அந்த இவ்வளோ நாள் அவர் கடைப்பிடிச்சார் இல்லையா, அந்த விரதமே பயனில்லாம போயிடும். ராஜா இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு நினச்சிட்டு விரதத்தை முடிச்சாகணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணார், துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டார். தன்னுடைய உபவாசத்தை முடிச்சுட்டார். திரும்பி வந்த துர்வாச முனிவர் இவர் துளசி தீர்த்தம் சாப்பிட்டதை ஞான சக்தியால் கண்டுபிடிச்சிட்டார். துர்வாசருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. என்ன சாப்பிட உங்கூட சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீ விரதத்தை முடிக்கிற மாதிரி துளசி தீர்த்தம் சாப்பிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தலைமுடியிலேருந்து ஒரு முடியை பிச்சு அதை ஆயுதம் மாதிரி இந்த ராஜாவை நோக்கி எரிஞ்சார். அந்த என்னாச்சு, ஒரு பூதமாக மாதிரி இந்த ராஜாவை தாக்க வந்தது. அப்போ ராஜா, பெருமாளே இது என்ன சோதனை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பெருமாளை சேவிச்சார். பெருமாளும் எப்படி அந்த காலத்தில் கஜேந்திரனை காப்பாற்ற ஓடி வந்தார், அதே மாதிரி அவருடைய சக்கராயத்தை ஏவி விட்டார் அந்த துர்வாச முனிவர் மேலே. அந்த சக்கரம் என்ன பண்ணித்து, அந்த பூதத்தையும் அழிச்சது, துர்வாச முனிவரையும் துரத்தின்டே வந்தது. துர்வாச முனிவர், பெருமாளே என்னை காப்பாற்றுங்க, இது என்ன சோதனை அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட போய் சரணம் அடைஞ்சார். பெருமாள், என் பக்தனுக்கு தான் அடிமை, என் பக்தன் உன்னை மன்னிச்சேன், நானும் உன்னை மன்னிக்கிறேன்னார். துர்வாச முனிவரும் அம்பரீஷ மகாராஜாட்ட போய் மன்னிப்பு கேட்டார். இது என்ன எனக்கு வந்த சோதனை அப்படி சொல்லி அம்பரீஷ மகாராஜாவும் துர்வாச முனிவரை மன்னிச்சிட்டார். அந்த சக்கர ஆயுதத்தை வேண்டி நீ வந்து அவரை ஒன்றும் பண்ணாதன்னு வேண்டோன்னே அந்த சக்கர ஆயுதம் திரும்பி விஷ்ணுக்கிட்டே போயிடுத்து. அன்றைய தினத்தில் அம்பரீஷ மகாராஜா கடைப்பிடிச்சது தான் அந்த அபரா ஏகாதசி. இதை தெரிஞ்சின்ற துர்வாச முனிவர், நானும் இன்னுமே மாதம் மாதம் ஏகாதசி விரதம் இருக்கிறேன், அப்போ தான் விஷ்ணு பக்தனான உன் மேலே அந்த பூதத்தை ஏவினேன் இல்லையா, அந்த பாவம் எனக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இல்லாமல் அவரும் அந்த ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிச்சார். தன்னுடைய சீடர்களுக்கும் கடைப்பிடிக்குமாறு சொன்னார். இந்த அபரா ஏகாதசி விரதம் எப்படி ஒரு மரத்தை கூரான வாள் வெட்டி வீழ்த்துறதோ அது மாதிரி நம்ம பாவங்களெல்லாம் அழிச்சிடும். ஆகவே நாமும் இந்த ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்போம், பெருமாளுடைய அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.